Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
வணக்கம். பிரதமர் வீடு வழங்கும் திட்டம், பிரதமர் மீன்வள திட்டம், உயிர் நீர் என பிரதமரின் பெயரை ஸ்டிக்கரில் பிரதமரின் முகத்தையும் தாங்கி செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கெல்லாம் அவர்களை காட்டிலும் அதிகமாக படியளப்பது மாநில அரசுதான். படையப்பா கட பட காமெடி போல மாப்பிள்ளை அவர்தான், ஆனால் அவர் போட்டிருக்கும் சட்டை என்னுடையது என சேலம் அரசு விழாவில் பேசியிருந்தேன். பேசினேன் என்பதை விட பேச வேண்டிய நிலைக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சரின் அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளால் தள்ளப்பட்டேன் என்றுதான் கூற வேண்டும். அது த ஹிந்து நாளிதழில் செய்தியாகி தரவுகளோடு விமர்சிக்கப்பட்டுள்ளது. இனியாவது கண்ணாடி வீட்டில் இருந்து கொண்டு கல்லெறியும் பழக்கத்தை ஒன்றிய பாஜக அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும் என தற்பொழுது முதல்வர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய ஆறு திட்டங்கள் மாநில அரசின் நிதியுடன் தான் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்று இன்று ஹிந்து நாளிதழில் செய்தியானது வெளியாகியிருந்தது. அந்த செய்தியை குறிப்பிட்டு தற்பொழுது முதல்வர் MK Stalin அவர்கள் மத்திய அரசையும் உள்துறை அமைச்சர் Amit Shah அவர்களையும் பார்த்தோமேனால் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். இதிலும் குறிப்பாக பிரதமரின் வீடு கட்டும் திட்டம், அதே போன்ற பிரதமரின் மீன் வளர்ச்சி திட்டம் உள்ளிட்டவருக்கு மத்திய அரசு தான் நிதி உதவி அளிப்பதாக தற்பொழுது பிம்பம் காட்டப்படுகிறது. ஆனால் மாநில அரசின் நிதி உதவி உடன் தான் இந்த அனைத்து திட்டங்களும் தற்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருவதாக தற்பொழுது முதல்வர் MK Stalin அவர்கள் சுட்டிக்காட்டி மத்திய அரசிற்கும் அதே போன்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் Amit Shah அவர்களுக்கும் கண்டனம் தெரிவித்து இந்த அறிக்கையினை தற்பொழுது அவர் வெளியிட்டிருக்கிறார்.